2000ல் வெளிவந்த ஒரு புத்தகத்தில் படித்தேன் நான். ஒரு நூலகத்துக்கு போயிருந்தப்போ ஒரு நிகழ்ச்சியை நான் படிக்க முடிஞ்சது. அது என்னென்னா, 1503 பிறந்திருக்கிறாரு நாஸ்டர்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவரோட முழு பேர் வந்து பார்த்திங்கன்னா மிக்கேல் டி நாஸ்டர்டாமே அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் இறந்தப்போ கூட ஒரு அதிசயம் நிகழ்ந்ததாக சொல்லுவாங்க. அதாவது ஒரு கல்லறையில் ரெண்டு திருடர்கள் நடுராத்திரி உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா அந்த கல்லறையை தோண்டி எடுக்கிறாங்க. யார் கல்லறையை தோன்றுறாங்கன்னு தெரியாது, எதுக்காக உள்ளே வந்தாங்க, ஏதோ தங்கம் வெள்ளி பொண்ணு பணம் ஏதோ கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு திருடர் வந்திருப்பாங்க. பார்த்திங்கன்னா எங்கிருந்தோ வந்து ஒரு தோட்டா அந்த ஒரு திருடர் மேலே விழுது. அந்த திருடர் அந்த கல்லறை மேலே சாயிறாரு. அந்த கல்லறை மேலே சாய்ஞ்சப்போ அவர் பார்க்குறப்போ அவரோட பார்வையில் படுற விஷயம் என்னென்னா, இறந்து பல வருடங்களான அந்த கல்லறையில் இவர் எந்த ஆண்டு அவர் வந்து அந்த கல்லறையை திறக்கிறாரோ அந்த வருடம் எழுதி வச்சிருக்குது. அங்கே தான் பேர் போட்டிருக்குது, மிக்கேல் டி நாஸ்டர் டேமேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு தீர்க்கதரிசியை பற்றி ஒரு புத்தகத்தை நான் படித்தேன்.